அனைவருக்கும் வணக்கம். ஜோதிட பலன்கள் பல வகையாக இருந்தாலுமே ஜாதகத்தை கொண்டு கூறப்படும் ஜோதிட முறையில தான் பெருமளவிற்கு துல்லியமான பலன்கள் கூற முடிகிறது. எனவே ஜாதகத்தை எழுதும் பொழுது பிறந்த நபரின் ராசி முக்கியமாக தெரிந்து கொள்வது அவசியம். 12 ராசிகளில் ஐந்தாவது ராசியாக வரப்போகிற ராசி சிம்மம். இந்த சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு முருகப்பெருமானின் அருள் கிடைக்க எப்படிப்பட்ட ஒரு பரிகாரத்தை செய்ய வேணும் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்மம் என்கின்ற சொல் சிங்கத்தை குறிக்கிறது. ஒரு ராசி சூரிய பகவானின் சொந்த ராசியாக இருக்கிறது. ராசியின் பெயருக்கு ஏற்றாற்போல எதிரிகளை நடுங்கச் செய்யும் தோரணையும் குணமும் கொண்டவர்களாக இருப்பவர்கள் சிம்ம ராசி. மற்ற எந்த ஒரு ராசிக்காரர்கள் மீது தங்களின் ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய ஒரு விசேஷ சக்தி சிம்ம ராசிக்கு உரிய ஒரு வரமாக இருக்கு. சிம்ம ராசிகள் தங்களுடைய வாழ்க்கையில மிக சிறந்த பலன்களை பெறுவதற்கும் அதிர்ஷ்டங்கள் அதிகம் ஏற்படவும் வருடத்திற்கு ஒரு முறை கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய சூரியனார் கோவிலுக்கு சென்று சூரிய பகவானை வழிபடுவது நல்லது. தினமும் அதிகாலையில் எழுந்து சூரிய நமஸ்காரம் செய்வதும் உங்களின் தந்தை மற்றும் உங்களுக்கு பணியிடங்களில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள் வேண்டிய பணிவிடைகள் செய்வது உங்களுக்கு சூரிய பகவானின் பரிபூரண அருளாசியை பெற்றுத்தரும். தரமான மாணிக்கம் கல்ல மோதிரத்தை நீங்கள் வெள்ளி மோதிரத்தில் பதித்து ஒரு வளர்ப்பிறை ஞாயிற்றுக்கிழமை தினத்தில் உங்களுடைய வலது கை மோதிர விரலில் அணிந்து கொள்ள வேண்டும். ஞாயிற்றுக்கிழமைகளில் பசு மாடுகளுக்கு கொஞ்சம் ஊற வைத்த கோதுமை வெல்லம் கலந்து உண்ண கொடுப்பது சூரியனுக்கு சிறந்த ஒரு பரிகாரமாக இருக்குது. ஜாதகத்தில் சூரியன் பாதகமான நிலையில் இருப்பார். 48 நாட்கள் அல்லது ஒரு மண்டலம் சிறிது வெல்லத்தை ஓடும் நீரில் கரைப்பதால் உங்களுடைய தோஷங்கள் கரைவதாக ஐதீகம். தினந்தோறுமோ அல்லது ஞாயிற்றுக்கிழமைகளில் மட்டுமே கோவில்கள் அல்லது வேறெங்காவது இருக்கக்கூடிய அரச மரத்திற்கு சிறு துளிகள் பசும்பால் கலந்த நீரை அம்மரத்திற்கு வேருக்கு ஊற்ற வேண்டியது இன்னும் சிறப்பான ஒரு பலன்கள் உங்களுக்கு தரக்கூடியதாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இது போல் பரிகாரத்தை நீங்கள் செய்து வருவதன் மூலம் கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்து உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடியதாக தான் இருக்குது. பொதுவாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு. சில இடங்களில் வேலையில் அழுத்தம் இருக்கும், சில இடங்களில் அயராது உழைக்க வேண்டி இருக்கும். உத்தியோக ரீதியாக சம்பள உயர்வு வரலாம். ஆனால் எதிர்பார்த்த ஒரு காரியம் உங்களுக்கு சிறப்பாக நடக்கும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் உங்களுக்கு அதிகரித்து வங்கி இருப்பு அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. புதிய தொழிலில் நீங்கள் தைரியமாக ஈடுபடலாம். குடும்பத்தில் இருந்து வந்த கவலைகள் நீங்கி குதூகூலம் அதிகரிக்கக்கூடியதாகும். பிள்ளைகளால் உங்களுக்கு பெருமையும் சிறப்பும் உண்டாகக்கூடியதாகவும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அலுவலகத்தில் உயர் அதிகாரிகளிடம் நிதானமாக நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். உங்களுடைய தொழிலை மேம்படுத்த நீங்கள் திட்டமிட்டு கவனமாக செய்ய வேண்டும். குடும்பத்தில் இருந்த மனக்குறைகள் விலகும். பிள்ளைகளால் மன நிம்மதி உண்டாகும். பெரியோர்களுடைய ஆதரவு கிடைச்சிருக்கு. குடும்பத்திற்காக பண வரவு அதிகரிக்க கடுமையாக நீங்கள் பாடுபட வேணும். கலைத்துறையில் பிரகாசமான வாய்ப்புகள் பெறக்கூடியதாக இருக்குது. பொருளாதார உயர்வு அடையக்கூடியதாகவும் புதிய முதலீடுகளில் மிக கவனமாக நீங்கள் திட்டமிட்டு செயல்படுத்தக்கூடியதாகவும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி ஏற்ற இறக்கமான ஒரு பலன்களை கொண்டு வரும். ராகு 7ல் இருப்பதால் கணவன் மனைவிக்கு இடையே திடீர் பிரச்சனைகள் உண்டாகி வார இறுதியில் முடிவுக்கு வரக்கூடியதாக இருக்குது. குடும்பத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் தரக்கூடியதாக இருக்குது. வியாபார விஷயத்தில் அலட்சியமாக நீங்கள் செயல்பட வேண்டாம். புதிய முதலீடுகளை நீங்கள் கவனமாக செய்ய வேண்டும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உத்தியோகம், தொழில், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் வளர்ச்சிக்காக நீங்கள் சலிப்பு இல்லாமல் பாடுபட வேண்டும். பண விஷயத்தில் மிக பக்குவமாக நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். மேலும் பெரியோர்களுடைய அன்பு உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பான பல நன்மைகள் தரக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தொழிலில் நல்ல ஒரு மாற்றம் தரக்கூடிய வகையில் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் உள்ளவர்களை அனுசரித்து சென்றார் அவர்களுடைய உதவிகள் உங்களுக்கு கேட்காமலேயே கிடைக்கும். ஆடம்பர செலவுகளை குறைத்தால் கடன் சிக்கல்களில் இருந்து நீங்கள் மீளலாம். மாணவர்கள் தங்களுடைய கல்வியில் முழு கவனம் செலுத்தினால் மட்டுமே அதிக மதிப்பெண்கள் பெற இயலும். வேலையில சிரத்தையும் கடின உழைப்பும் உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெற்றுத்தரும். அப்போதுதான் உங்களுக்கு கஜாகுள் பணத்தால் நிரம்பக்கூடியதாக அன்பாக தட்டி கொடுத்து வேலை வாங்கினார் உங்களுக்கு கீழ் பணிபுரிவர்கள் வேலையில கை கொடுப்பாங்க. இதன் காரணமாக உற்பத்தி பெருகி லாபம் அதிகரிக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. மற்றவர்களிடம் பேசும்போது எச்சரிக்கையுடன் நீங்கள் பேச வேண்டியது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லதாக இருக்கும். உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த காலகட்டம் முழுவதுமே தடைப்பட்ட காரியங்களில் இருந்த தடை நீங்கி நன்மைகள் நடந்து முடியக்கூடியதாகும். கொடுக்கல் வாங்கல்ல இருந்த சிக்கல்கள் தீரக்கூடியதாகும். எதிர்த்து செயல்பட்டவர்கள் விலகி சென்று விடுவாங்க. நோய் நீங்கி உடல் ஆரோக்கியம் உண்டாகும். பொருளாதார நிலை உயரக்கூடியதாக இருக்கு. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் வியாபாரத்தில் இருந்த சிக்கல்கள் தீரக்கூடியதாகும். உங்களுடைய போட்டிகள் குறையக்கூடியதாகும். எதிர்பார்த்த ஆர்டர்கள் வரக்கூடியதாக இருக்கு. பண வரத்து உங்களுக்கு திருப்தி தருவதாக இருக்கு. கடன் பிரச்சனைகள் கட்டுக்குள் இருக்கக்கூடியதாகவும் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் உழைப்புக்கு ஏற்ற நல்ல ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு. மேலதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு.
பொதுவாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய வகையில் இருக்குது. நண்பர்களும் பகைவர்களாக மாறுவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் இந்த காலகட்டத்தில் நண்பர்களிடம் அனுசரித்து செல்வது நல்லது. எடுத்த காரியங்கள் யாவுமே உங்களுக்கு வெற்றியடைய கடின உழைப்பு தேவை. புதிய பெண்கள் தொடர்புகள் ஏற்படும். புது தெம்பு உற்சாகம் கூடும். பல வகையான உயர்ந்த வாகன வசதிகள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு பெரிய இடத்து பெண் மனைவியாக அமைவாள். அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவிக்கு இடையே மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக ஆரோக்கிய குறைவினால மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். புத்தி தெளிவு ஏற்பட்டு அதன் காரணமாக உங்களுடைய செயல்திறன் அதிகரிக்கும். வாகன வசதிகள் மேம்படும். கௌரவ பட்டங்கள் உண்டாகலாம். அந்தஸ்து உயரும். தொலைதூரத்தில் இருந்து நல்ல செய்திகள் வந்து உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு தனவரவு அதிகரிப்பதால் குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். நவ நாகரிக ஆடைகளை வாங்கி உடுத்தி மகிழ்வதோடு உறவுகள் வருகையால் உள்ளம் மகிழும். உறவினர்களிடம் உயர்தர உணவுகளில் உணவருந்தி மகிழக்கூடிய ஒரு காலகட்டம். சிலருக்கு வீண் பேச்சு, வீண் அலைச்சல், வீண் செலவுகள் ஏற்படும். பிறர் பாராட்டும்படியான மிகப்பெரிய சாகசங்களை நீங்கள் புரிவீங்க. அதிகாரிகளுடன் வீண் சச்சரவுகள் விலகினால் பணியில் உங்களுக்கு எதிர்பார்த்த உயர்வுகள் ஏற்படலாம். சம்பாதிக்கும் திறன் மேம்படக்கூடியதாகவும் கடினமான வேலைகளை நீங்கள் தன்னம்பிக்கை காரணமாக சிறப்பாக செய்து முடிப்பீங்க. அரசு வேலைக்கு மனு செய்தவர்கள் அனுகூலமான பதில்களை பெறுவாங்க. வியாபாரிகளுக்கு வியாபாரம் ஏற்ற இறக்கமின்றி ஒரே சீராக நடக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. குடும்பத்தில் உள்ளவர்கள் எதிரான பிரச்சனைகளை உண்டாக்கியவர்கள் தானாகவே அடங்கி விடுவாங்க. வீட்டில் சுப காரியங்கள் நடக்கக்கூடியதாகவும் திருமணங்கள் சாதகமாக நடக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு நிதானமாக பேசுவதன் மூலம் காரிய வெற்றி ஏற்படும். மற்றவர்களிடம் காரியங்களில் ஈடுபடும் போது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். உழைப்பு வீணாகினால் திட்டமிட்டு எதையுமே செய்வது நல்லது. வியாபாரத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூடுதலாக நீங்கள் உழைக்க வேண்டி இருக்கும். மேலதிகாரிகளுடன் கவனமாக நீங்கள் பேசுவதும் நல்லது. குடும்பத்திற்கு தேவையான நீங்கள் பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேற்றுமை உண்டாகலாம். பிள்ளைகளுடன் கோபத்தை காட்டாமல் அனுசரித்து செல்வது நல்லது. பெண்களுக்கு திட்டமிட்டு செய்யும் காரியங்கள் வெற்றிகரமாக முடியும். அது மட்டும் இல்லாமல் கலைத்துறையில் உங்களுக்கு தொடர்பாணிகளில் கலைப்படையக்கூடியதாகும். அரசியல்வாதிகள் உற்சாகமான ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. மாணவர்களுக்கு சக மாணவர்களுடன் பழகும்போது கவனம் தேவை. கல்வியில் வெற்றி பெற கூடுதலாக நீங்கள் உழைக்க வேண்டி இருக்கும். இந்த காலகட்டம் முழுவதுமே நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமானை வழிபட்டு வருவது நல்ல ஒரு பலன்களை உங்களுக்கு தரும் அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.